Ready. லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக்.
வட போச்சே.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பெண்கள் திரும்ப திரும்ப அந்த ஸ்லேவரிக்குள்ள அவங்களே ஏதோ ஒரு பெர்சன்டேஜா போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஆஸ் எ சைக்காட்ரிஸ்டா இப்போ உங்ககிட்ட ஏதோ ஒரு ரீசனுக்காக ஒரு ப்ராப்ளத்துக்காக ஒரு லேடி வராங்க அப்படின்னா, நீங்க போய் அவங்க கிட்ட வந்து ஒரு ரேஷனலிசமா நீங்க இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்ல முடியாது. பட் நீங்க எப்படி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ கிரியேட் பண்ண முடியும்?
இல்ல நான் வந்து
இல்லம்மா நீ ஒரு இண்டிவிஜுவல், நீ இப்படி இருக்கக்கூடாது, பெண்கள் இப்படி இருக்கக்கூடாதுங்கிறது நீங்க போய் கிளாஸ் எடுக்க முடியாது. ஒரு ரேஷனலிசம் கிளாஸ போய் நீங்க வந்து எடுக்க முடியாது.
கரெக்ட், கரெக்ட், கரெக்ட். இல்ல அது மட்டும் இல்ல. அடிமைத்தனத்துல இருந்து அவங்க தான் வெளில வரணும். இப்ப யாருமே வந்து சொல்லிக் குடுத்தலாம் முதல்ல அவங்களுடைய பர்சனாலிட்டி நம்ம அசஸ் பண்ணணும்.
நீங்க எப்படி அத வந்து அவங்களுக்கு வந்து புரிய வைப்பீங்க? பெண்கள் இப்படி
சரி, அவங்க பர்சனாலிட்டி ரொம்ப இண்டிபெண்டன்ட் பர்சன். நான் எனக்கு வந்து இந்த திருமணம்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. நான் ஜாலியா அதுவும் இந்த மாதிரி ஆண் பெண் சமத்துவத்துல எனக்கு நம்- அப்படின்ற மாதிரி ஒரு இண்டிவிஜுவலா இருந்தாங்கன்னா டெஃபினட்டா அவங்க கிட்ட போயிட்டு டௌரி எல்லாம் கேட்டுக்கிட்டு இவங்க எடுத்து கொடுக்கறதெல்லாம் they are going to feel feel very uncomfortable.
ம்.
ஏன்னா அவங்களுடைய வேல்யூஸ்க்கு அவங்களுடைய பர்சன், ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு வேல்யூஸ் இருக்கு. அது யாருமே யாருமே தப்பு ரைட்டுலாம் சொல்ல முடியாது. அவங்கவுங்க விருப்பத்தை அவங்கவுங்க பண்ணிக்கலாம். சில பெண்கள் வந்து இல்ல நான் வந்துட்டு அடிமையா தான் இருப்பேன் அவங்களுடைய சாய்ஸ் எடுத்தாங்கன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது.
இல்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு வந்திருக்காங்க. அவங்க அவங்களோட அந்த அடிமை சிந்தனையினால தான் அப்படி இருக்காங்கங்கிறத நீங்க எப்படி அவங்களுக்கு வந்து புரிய வைப்பீங்க?
இல்ல அந்த அடிமை ச தனத்தை அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப வந்து நான் வந்து இல்லைங்க எங்க அம்மா அப்பாவால கார், இது நான் ரீசெண்டா கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அம்மா அப்பா வந்து கார் கேட்டிருந்தாங்க. கார் எங்க அம்மா அப்பாவால வாங்க முடியல. நான் நல்லா சம்பாதிக்கிறேன், லோன் போட்டு கார் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு. அஹ் ஏம்மா கார் வா இல்ல கார்லாம் கேக்குறாங்கன்னா நீ வந்து எதுக்கு வேல்யூ கொடுக்குறாங்க? ஒரு பொண்ணு வந்து எ- என்ன மாதிரியான கேரக்டரிஸ்டிக்ஸ், குவாலிட்டிஸ், பர்சனாலிட்டி இதெல்லாம் தானே வேல்யூ கொடுக்கணும். ஒரு கார் அந்த மாதிரி மெட்டீரியலா போட்டா வந்து ஏமா அந்த மாதிரி அதெல்லாம் ஓகே தான், அவங்க எல்லாம் கேக்குறதெல்லாம் நியாயம்தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது அவங்களே அந்த அடிமைத்தனத்தை ஏத்துக்கும் போது, அவங்களே சிந்திக்க மறுக்கும் போது, இப்ப நம்ம போயிட்டு அங்க போய் ஒரு முற்போக்கு பேசணும்னா அவங்களோட வேல்யூஸ்க்கே கான்ஃபிளிக்ட் ஆகுற மாதிரி இருக்கும்.
ஓகே. இப்போ அந்த மாரி அ அவங்க வந்து அது அத அ இல்ல இதெல்லாம் பண்ணி தான் ஆகணுங்க கூட சிந்தனை இல்லாத ஒரு பெண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு இத பத்தி தெரியல. அ அதாவது இதெல்லாம் பண்ண வேண்டாம், பண்ணணும் அப்படின்னு எதுவுமே தெரியாத ஒரு பொண்ணா இருக்காங்கன்னா, அவங்களுக்கு நீங்க எந்த பாயிண்ட் சொல்லி அவங்கள வந்து அ ஒரு ஜஸ்ட் ட்ரிகர் பண்ணி விடுங்க, புரிய வைப்பீங்க?
இல்ல அதாவது என்னன்னா, இப்ப நம்மளுடைய சிந்தனை தான் சரி அப்படின்னு நினைக்கிறதே தப்பு. இப்ப வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவங்க மனநிலை இருக்கலாம். இப்ப சில பேர் என்கிட்ட வந்து அன்னைக்கு கூட சொல்றாங்க, நீங்க சொல்லுங்க டாக்டர். இப்ப எனக்கு வந்து ஒரு பேச்சுக்கு வந்து எனக்கு பர்சனலா எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல. அப்ப ஒரு ப- சொன்னாங்க, எ- ட- உங்களுக்கு கடவுள் வந்து சொன்னாரு இந்த மருந்தெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிடுங்க எ- என் பையன்கிட்டன்னு சொன்னோடனே நான் சொன்னேன், நேத்து கடவுள் வந்து என் ட்ரீம்ல வந்தாருப்பா, உன்னை தான் பேசினாரு நிறைய அப்படின்னு. அவ- அவனுக்கு ஒரு திருப்தியா இருந்தது. அதாவது என்னன்னா, இப்ப வ- என்னுடைய கருத்து தான் கரெக்ட் அப்படின்னு நிக்கிறதே வந்து ஒரு பிகட்ரி.
அவங்களுடைய கருத்து கரெக்ட்ன்னு அவங்க நிக்கிறாங்க. அதுக்குன்னு சில ரீசன்ஸும் அவங்க குடுக்கலாம்.
ம், ம்.
இப்போ ஒரு பேச்சுக்கு அவங்க சொல்லலாம், ஃபார் இன்ஸ்டன்ஸ் எனக்கு சொத்து வந்து த ப ஃபுல்லா ஹாஃப் ஹாஃப் தான் தரணும். எங்க அண்ணனுக்கு சொத்த ஃபுல்லா குடுத்துட்டாங்க. அப்ப எனக்கு டவுரியாவாவது குடுக்கணும் அப்படின்னு அந்த பெண்களுக்குன்னு ஒரு ரீசனிங் இருக்கலாம். சோ நீங்க எல்லாரையுமே கொண்டு போயிட்டு ஒரே மாரி சிந்திக்க வைக்கணும்ன்றது வந்து இம்பாசிபிள்.
Okay, okay.
யதார்த்தத்தோட வாழ்றது தான் பாசிபிள். சோ அந்த பொண்ணு வந்து அப்படி யோசிச்சாள்னா, she is happy with it. She is happy with being a ஸ்லேவ்னா நீங்க எதுவுமே பண்ண முடியாது. அது அவ வாழ்க்கை. உங்களுக்கு என்ன வந்து நான் அடிமையா இருக்கேன்னு சொல்றா அவ. நீங்க என்ன பண்ண முடியும்?
ஓகே. ஆ இப்ப நீங்க சொன்னீங்க மேரேஜ் அப்படிங்கிறது குரோத். ஆ இரண்டு இண்டிவிஜுவல் தனி மனிதர்கள், நல்லவர்கள். அவர்கள் சேர்ந்து வாழும் பொழுது அது ஒத்து வரலன்னா அது பேட் மேரேஜா ஆயிடுது அப்படி. அப்ப இரண்டு மனிதர்கள். நீங்க நம்ம வந்து ஒரு எக்ஸ் கேஸ் ஸ்டடீஸ்க்காக எடுத்துக்குவோம். இரண்டு பேருமே வந்து அ யாரையும் அ அ கஷ்டப்படுத்தாத அளவுக்கு வந்து ஒரு நல்ல மனிதர்கள்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஏதோ ஒரு காரணத்தினால சேர்ந்து வாழ முடியல. இப்போ ரெண்டு பேரும் பிரியிறாங்க. டிவோர்ஸ் பண்றாங்க. ஏன்னா நெறைய விஷயங்கள் அப்படி போயிட்டு இருக்கு. அதுக்காக சொல்ல வரேன். ரீசென்ட் டைம்ஸ்ல வந்து டிவோர்ஸ் இஷ்யூ அப்படிங்கிறது வந்து டிவோர்ஸ் அப்படிங்கிற செலிபிரிட்டியோட டிவோர்ஸ் நியூஸ் எல்லாம் கேட்கும்பொழுது, உடனே YouTubeல உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு அவங்களோட அஃபேர், இவங்களுக்கு இவங்களோட அஃபேர். அதனால தான் அவங்க டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. உனக்கு தெரியுமா? அ வெளிநாடில், நட்சத்திர ஹோட்டலில் கிளு கிளு இப்படியெல்லாம் வந்து மசாலா தடவி மக்களுக்கிட்ட வந்து ஒரு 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 பொது புத்தியில் சில சிந்தனைகள விதைக்கிறாங்க. என்ன வருது அப்படின்னு சொன்னா, இரண்டு பேர் டிவோர்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு காரணம் கண்டிப்பா அஃபேரா தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பொது புத்தியில இருக்கு. இரண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கும் ரெண்டு பேர் பிரியிறாங்க. கண்டிப்பா உங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு அஃபேர் இருக்கும். அதனால தான் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பொது புத்தி இருக்கு இல்லையா? அது ஏன் அப்படி கிரியேட் ஆகுது?
இல்ல அது கிரியேட் ஆனதே வந்து அந்த அதுக்கு மேல இருக்கக்கூடிய ஸ்டிக்மா. இப்ப நான் மேரேஜ் குரோத்ன்னு சொன்னேன்ல, அதே மாரி டிவோர்ஸும் குரோத் தான். ஒரு செடி செத்து போச்சு. அதுக்கு தண்ணி ஊத்தி ஊத்தி பார்த்தீங்க, செத்து போச்சு. அப்ப சரி அந்த வந்து அத எடுத்துட்டு இன்னொரு ஒரு செடிய பிளான்ட் பண்றதோ, இல்ல அது வேற ஏதாவது ஒரு ரீதிங்க் பண்றது குரோத் தானே. இப்ப டிவோர்ஸ் வந்து எந்த அளவுக்கு மேரேஜ நம்ம எந்த ஒரு ஸ்கேல்ல பாக்குறோமோ, அதே ஸ்கேல்ல தான் டிவோர்ஸ பார்க்கணும். நியாயமா பார்த்தா. அந்த மாரியான ஒரு ஒரு புரிதலும், ஒரு ஏற்புதலும் இருந்தா தான் அந்த கப்பிளுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கு டிவோர்ஸ் பண்றதுக்கு.
ம்.
இல்லாட்டி நெறைய கப்பிள்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எங்க எங்களுக்கு பிடிக்கல, எங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்கல சேர்ந்து வாழ்றதுக்கு. ஆனா சமூகத்துக்காக, குழந்தைங்களுக்காக நாங்க வாழ வேண்டியிருக்கு. நாங்க வந்து ஒரு ரூம்மேட்ஸ் மாரி வாழ்ந்துக்கிறோங்க. அவங்க அவ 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 ரூம்ல வாங்கிக்கிறோம். நானு நெறைய கப்பிள்ஸ் பார்க்கிறேன் அந்த மாரி.
மேரேஜ் அப்படிங்கிறது வந்து ஒரு புனிதம் அப்படின்னு இங்க வந்து ஒரு கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் டிவோர்ஸ் அப்படிங்கும்பொழுது வந்து ஐயய்யோ! டிவோர்ஸ் பண்றதா? அய்யய்யோ! நீங்க சொல்றீங்க மேரேஜ் எப்படி ஒரு குரோத்தோ, டிவோர்ஸ் அப்படிங்கிறதும் ஒரு குரோத். ஏன்னா அந்த ரெண்டு இண்டிவிஜுவல்ஸுமே வந்து தனிப்பட்ட முறையில் நல்லவர்கள். அவங்க இரண்டு பேர் சேர்ந்து வாழும்பொழுது நீங்க சொல்ற மாரி ஒரு கோல நோக்கி அவங்களால இரண்டு பேரும் சேர்ந்து பயணிக்க முடியலங்கும்பொழுது பிரிஞ்சிடலாம் அப்படின்னு பண்றாங்க. ஆனா இந்த சொசைட்டி வந்து கல்யாணத்த புனிதமா பார்த்ததுனால, டிவோர்ஸ் அப்படிங்கும்பொழுது வந்து அது ரொம்ப ஒரு நெகட்டிவா ஒரு சமூகத்துக்கே சீர்கேடு, ஒரு பண்பாட்டுக்கே சீர்கேடு அப்படின்னு பார்க்கும்போ பார்க்கக்கூடிய இந்த சமூகம், ஏன் அதுக்கு உடனே வந்து ஒரு அஃபேர் வந்து அஃபேர் தான் இருக்குங்கிறத ஒரு சிந்தனைக்கு வருது? ஏன் அந்த ஒரு ச கன்க்ளூஷனுக்கு வருது?
ஏன்னா ஒரு பெண்ண தான் எப்போதுமே ஆக்சுவலா ஒரு தவறான ஒரு இதுவோட கண்ணோட்டத்துல அ ரெண்டு பேருக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு. ஒரு ஆண் கூட தப்பிச்சுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம். ஒரு பெண் வந்து இன்னொரு பார்ட்னர் பார்த்து கல்யாணம் பண்றது கொஞ்சம் ஆக்சுவலா ரேர் தான்.
ம்.
அங்க டிவோர்ஸ் ஒரு ஆண் வந்து டிவோர்ஸ இனிஷியேட் பண்ணான்னா, அந்த பொண்ணு டெஃபினட்டா ஏதோ ஒரு ரிலேஷன் தான் ஷிப் இருக்குப்பா அப்படின்னு அந்த பெண்ணோட கேரக்டர வந்து அசாசினேட் பண்றது. இல்லாட்டி அந்த பெண் எதுக்கு இவ்ளோ அது வந்து கிரே டிவோர்சஸ் இது ஒரு புதுசா ஒரு டெர்ம்.
ம்.
அது என்னன்னா அவங்க என்ன முப்பது வருஷம் கல்யாணம் ஆயிருந்திருந்தா அவங்க டிவோர்ஸ் பண்ணக்கூடாதா? சி உண்மைய சொல்லணும்னா யாருக்குமே அவங்க டிவோர்ஸ்க்கான காரணம் தெரியாது. அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இது எல்லாமே யூகிப்பு. இருக்கலாம் கூட டிவ அ ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். ரிலேஷன்ஷிப்புக்காக இந்த ரிலேஷன்ஷிப்ப உடைக்கணுமான்றது கூட அப் அந்த ரிலேஷன்ஷிப் தான் முக்கியம். இது முக்கியம் இல்லன்னா, ஏற்கனவே இங்க வந்து ஆட்டம் காட்டிருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் சரியில்ல. அதனால தானே இவங்க வந்து வேற ரிலேஷன்ஷிப் த போயிட்டு
இல்ல அந்த ரீசனுக்காக போகாட்டா கூட, இந்த சொசைட்டியும் உடனே வந்து இவங்களோட அஃபேர்னால தான் திங்க் பண்ணுது. அஃபேர்னால தான் டிவோர்ஸ் நடக்குதுங்கிற ஒரு
ஏன்னா அது வ- நீங்க சொல்ற மாரி அ கல்யாணமும் புனிதப்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாரி ஒருத்தனுக்கு ஒருத்தி, கற்பு இதெல்லாம் புனிதப்படுத்தப்பட்டிருக்கு இல்லையா?
ஆ.
டிவோர்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இப்ப புதுசா வந்திருக்கு. நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் க்கு அப்புறம் தான் வந்திருக்கு அப்படின்னா, அது வந்து இது எல்லாத்தையுமே சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒன்று. சோ அவங்க அத எப்படி பாக்குறாங்கன்னா, திருமணத்துக்கும் கற்புக்கும் எதிரா தான் பாக்குறாங்க.
ஓ!
சோ இது வந்து பொதுவா இருக்கக்கூடிய புத்தி. இது வ- இதெல்லாம் சேஞ்ச் ஆவறதுக்கெல்லாம் நாள் எடுக்கும். ஆனா என்னன்னா, இப்ப டிவோர்ஸ் பண்ற கப்பிள்ஸ் எஸ்பெஷலி விமன், அவங்களுக்கு குழந்தைங்க இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, அவங்க நிறைய விஷயங்களை நிறைய அழுத்தத்தை ஃபேஸ் பண்ணிட்டு தான் வராங்க. ஸோ அவங்க ஒண்ணு வந்து அவங்கள டஃபன் அப் ஆகிக்கிட்டு அசர்ட்டிவ் ஆயிட்டு சொசைட்டில நான் இப்படிதான் அப்படின்னு நிக்கணும். நிறைய பெண்களுக்கு வந்து என்ன பயமா இருக்குன்னா, எ- என்ன பயம் இல்லை, ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க. ஒரு நல்ல பொண்ணு இல்ல, நல்ல பொண்ணுன்னா எப்படின்னா, அஹ் என்ன க- கல்யாணத்துல என்ன பிரச்சனைனா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அதே மாதிரி வந்து வேலையை வேணுமா வேலையை விட்டுக்கோ, பேசிக்கா ம் புருஷன் புருஷனை வந்து செக்ஸ் வேணும்னா நீ போய் வச்சுக்கணும்.
சொசைட்டி அப்படிதான் சொல்லுது. நீ இப்படிதான் வாழணும்.
புருஷன் சம என்ன வேணுமோ சமைச்சு கொடுக்கணும். அது இல்லைன்னா நீ வந்து you are not அதாவது நல்லா வளர்க்காத ப- பழக்கப்படாத ஒரு பொண்ணு, திமிரு புடிச்சவ,
சோ அந்த சோ அப்ப இந்த சொசைட்டி ஏன் மேரேஜ வந்து ஒரு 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 பெரிய ஒரு குற்றமாக பாக்குது அப்படின்னா, கல்யாணத்த புனிதம்னு பாத்துட்ட.
டிவோர்ஸ்
அதுலருந்து நீ முரண்படும் பொழுது, அது வேண்டாம்னு நீ நினைக்கும் பொழுது, உன்ன நான் வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வரும்.
அதுதான்.
இந்த சொசைட்டிக்கு வந்து இப்போ அ ஏன்னா ஒரு டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து நம் ஏன்னா செலிபிரிட்டி தான் அத அனவுன்ஸ் பண்ண போறாங்க. இண்டிவிஜுவல் ஒரு சாதாரண மனிதர்கள் போய் நாங்க இன்னைக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்லாம் போய் ஒண்ணும் சொல்லப் போறது கிடையாது. செலிபிரிட்டி பண்றது தான் வந்து இங்க நியூஸ் ஆகுது. அப்போ செலிபிரிட்டியோ இல்ல யாரோ டிவோர்ஸ் பண்ணோனே, இதுக்குள்ள அந்த ஒரு அஃபேர் அப்படிங்கிற ஒரு கதையை பேசக்கூடிய இந்த பொது சமூகத்திற்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல முதல்ல இவங்க எப்படி அத பொதுவா எ அஃபேர்ன்னு நான் கேள்விப்படல. ஒண்ணு வந்து இந்த சில
இல்ல அது அஃபேர்ன்னு சொல்லி இந்த சொசைட்டி பேசுது இல்லையா?
ம்.
ரெண்டு இப்ப நீங்க வந்து டிவோர்ஸ் அப்படிங்கிறது ஒரு குரோத்ன்னு சொல்றீங்க. அதுல எந்த நெகட்டிவிட்டியும் இல்ல. பட் ஏதோ ஒரு ரீசன்னால அவங்களால டிராவல் பண்ணி போ முடியல. அவங்க பிரேக்கப் பண்றாங்க. ஆனா இந்த சொசைட்டி, இந்த கூட இந்த சுத்தி இருக்கிறவங்கலாம் குடு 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 குடுன்னு ஓடி வந்து, இதுக்கு ஒரு அஃபேர்ன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து பேசுறாங்க இல்லையா?
ம்ஹ்ம்.
அவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
அதாவது என்னன்னா, அவங்களுடைய புரிதல். ஒரு திருமணத்த பத்தியான புரிதல் வந்து ஒரு ஆணும், பெண்ணும் சேர்ந்து இருக்கணும். ஒரே ஆளு கூட செக்ஸ் வச்சுக்கணும். ஏதோ ஒரு ரீசன்க்காக வேற யாரையோ இவன் சைட் அடிக்கிறானோ, இல்ல லவ் பண்றானோ, அப்பன்னா இந்த திருமணம் உடைஞ்சு அது அந்த ஒரு ரீசனால தான் உடைய முடியும். ஏன்னா அவங்களுடைய புரிதல் திருமணத்த பத்தியான அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதுதான். சோ உடையறதுக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதுதான். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா? அவன் தான் வந்து ஆல்கஹால் குடிக்க மாட்றான், ஸ்மோக் பண்ண மாட்றான். அவன் எதுக்கு see இது ரெண்டும் ஒரு கிரைட்டீரியா தான். அதுக்குன்னு வந்து அந்த பொண்ணுக்கு அவன புடிக்கணும்னு அவசியம் இல்ல. பட் இவங்க மேரேஜ்க்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இதுதான் இந்த இந்த பொது மக்களுக்கு. ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து டிராவல் பண்ணணும். அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் you know காதலிக்கணும், இது பண்ணணும். ஏதோ பிரிஞ்சுட்டாங்கன்னா, அப்பனா வேற ஏதோ நடந்திருக்கு. ஏன்னா அப்படிதான் அவங்களால யோசிக்க முடியுது.
ஓகே.
இல்ல வே- இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு புரிதல் இல்லாம இருந்திருக்கலாம். இல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸா கூட பார்ட் பண்ணிருக்கலாம். இப்ப அமீர் கான்லாம் கூட ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. அது கூட தப்பு இல்ல. சோ அந்த மாதிரி எல்லாம் அந்த புரிதல் எல்லாம் ரொம்ப மெதுவா தான் வரும். வயித்தெரிச்சல் ஏன்னா நம்மளால பண்ண முடியலையே, இவங்க பண்ணிட்டாங்க பாத்தியா அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் பெண்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஓ பரவாயில்ல நீ அது பண்ணிட்டு போறியே நானா அப்படி சொன்ன உடனே இவங்க மனசுக்கு கொஞ்சம் பெட்டரா ஃபீல் ஆகணும்ல. ஆமா ஏதாவது வேற ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருக்கணும், அதனாலதான் போயிருக்கா. நம்மலாம் அப்படி இல்ல இல்லையா? நம்மலாம் வந்துட்டு we are very pure, நம்ம ரொம்ப நம்ம நல்லா நேர்மையா இருக்கோம், நமக்கு அப்படிலாம் ஆகாது அப்படி அப்படின்ற ஒரு தங்களுக்கு தானே வந்துட்டு ஒரு you know ஒரு ஏமாற்றமான ஒரு ஆறுதல் கு- கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அது.
தோழர் இன்னும் நீங்க அந்த பஞ்ச சொல்லல.
என்ன பஞ்சு?
நான் அததான் அதாவது இப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க இல்லையா? இவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னா,
உங்களுக்கு த- உங்களுக்கு டிவோர்ஸ பத்தி புரியணும் அப்படின்னா முதல்ல மேரேஜ பத்தி புரியணும்.
அது புரியாதனால தான் இப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, டிவோர்ஸ்ல டிவோர்ஸ வந்து புரிஞ்சுக்கணும்னா முதல்ல மேரேஜ முதல்ல புரிஞ்சுக்கோங்க. மேரேஜ் ஏன் கல்யாணம் பண்றாங்கன்றத முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
யாரெல்லாம் இந்த மாரி டிவோர்ஸ் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு மோசமான கலர பூசுறாங்க அப்படின்னா, கல்யாணம்னா என்னன்னு புரிஞ்சுக்க முடியாத தற்குறிகள். இரண்டு தனி மனிதர்களுடைய உணவை உணர்வை புரிஞ்சுக்க முடியாத தற்குறிகள் தான் இதெல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
அது மட்டும் அதை தவிர கொஞ்சம் வயித்தெரிச்சல் தற்குறிகளும்.
<laughs> ஓகே.
அஹ் ஏன்னா நம்மளால விட்டு போக முடியலையே, சமூகத்துக்காக நம்ம கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோமே, அவங்க போயிட்டாங்களே, அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்களேன்ற ஒரு வயித்தெரிச்சல்.
சரி. <laughs> ஓகே. வாய்ப்பு இருந்ததுன்னா இன்னும் இத பத்தி ஃபர்தரா டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you தோழர்.
டெஃபினட்டா டெஃபினட்டா. Thank you thank you thank you.